அமீரகத்தில் 75 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கடுமையாக மழை பெய்ததன் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்றாக துபாய் விமான நிலையமானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் துபாய் விமான நிலையம் தற்போது முழு திறனுடன் அதன் வழக்கமான அட்டவணையை பின்பற்றி இயங்கி வருவதாகவும் கூறியுள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் துபாய் சர்வதேச விமான நிலையமானது திங்கட்கிழமை முதல் அதன் வழக்கமான விமான அட்டவணையை இயக்குவதாகவும் அதன்படி ஒரு நாளைக்கு சுமார் 1400 விமான சேவைகளை வழங்குவதாக துபாய் விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் விமான நிலையம் மற்றும் அதை சுற்றியுள்ள சாலைகளில் தண்ணீர் தேக்கம் முற்றிலும் இல்லை என விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். எங்கள் மனிதவளம், லாஜிஸ்டிக்கல் மற்றும் இடங்கள் மீண்டும் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். அத்துடன் துபாயில் கடந்த வாரம் பெய்த கனமழை மற்றும் அதன் பின்விளைவுகள் காரணமாக மொத்தம் 2155 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் 115 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கனமழையால் துபாய் விமான நிலையம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் துபாய் விமான நிலையத்தின் வழக்கமான செயல்பாடுகளை மீட்டெடுக்க சிறிது நேரம் எடுக்கும் என்று விமான நிலையம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தது. மேலும் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதியன்று துபாய் விமான நிலையத்திலிருந்து 31 விமானங்கள் துபாய் வேர்ல்டு சென்டர் விமான நிலையத்திற்கு மாற்றியமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.